Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஆலு மட்டர் மசாலா பார்க்கலாம். ஒரு கப் பட்டாணி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அது குக்கரில் போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு ஆறு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஒன்று ரெண்டாக தோல் சீவிக்கலாம். தோல் சீவிட்டு கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். ஆலு மட்டர் மசாலா அப்படின்னா ஆலு அப்படிங்கிறது வந்து உருளைக்கிழங்கு, மட்டர் அப்படிங்கிறது வந்து பட்டாணி. ஸோ அதனால ஆலு மட்டர் மசாலா அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த் சைடில் உள்ள டிஷ் இது. இது ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தோல் வந்து முழுசாக எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லாயிருக்கும், அப்படியே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். போட்டு வச்சுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். இது நல்லா பூரி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நான்லாம் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இருக்கட்டும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இதுக்கு ஒரு மசாலா பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு ஆனியன் கட் பண்ணி போட்டு தக்காளி ஒன்று பெரிய சைஸில் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். தக்காளி இருக்கிற தண்ணியே போதும், நல்லா அரைஞ்சிரும். இந்த பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ வந்து கடாயில் ஒரு ஆயில் நெய் ரெண்டும் கொஞ்சம் சமமாக எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கோங்க. இது கூட ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, ஸ்டார் பூ, கிராம்பு, சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், இதெல்லாம் அதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வாசனை வரும். இப்போ தான் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வாசனை வரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் அதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். மூடி வச்சுருங்க. இது கூட கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் இல்லை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சம் கலராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு கோகோனட் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க.
இதோட ஒரு கைப்பிடி முந்திரி போட்டுக்கிறேன். முந்திரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இருக்கட்டும். மசாலா கொஞ்சம் வெந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. ஆல்ரெடி உருளைக்கிழங்கு பட்டாணிலையும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக போட்டுக்கோங்க. வேக வச்சதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு மசிச்சு விட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டாக ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து கொஞ்சம் வேகட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கோகோனட் பேஸ்ட் இதோட சேர்த்துடலாம். நல்லா முந்திரி போட்டு அரைச்சனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம வாசனையாக இருக்குது. இது கூட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா கசக்கி இதில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் அது, செஞ்சு பாருங்கள். Aloo matar masala ready ஆயிடுச்சு. Okay friends, thank you.